ஊழ்வினையின் காரணமாக, முன் செய்த பிறவி வினையின் காரணமாக பிறப்பெடுத்து இந்த புவி மீது வந்து பிறந்து அந்த வினையை தீர்க்க முடியாமல் நாள்தோறும் அல்லல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் நல்லதொரு கதியை பெற முடியும் என்றால் அது முருகப்பெருமானின் திருவருளால், முருகப்பெருமானின் கருணையால் தான் முடியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வணங்கி அந்த திருவருளை பெற, நல்ல கதியை பெற, இந்த ஊழ்வினைகள் நீங்க ஒரு அழகான திருப்புகழ். இதை முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து மன அமைதியோடு மன ஒருமைப்பாட்டோடு ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை பார்த்து இந்த திருப்புகழை படிக்கும் பொழுது உங்கள் ஊழ்வினைகள் குறைவதற்கான வழிகளை இறைவனை காட்டி, அதன் பிறகு நீங்கள் அந்த ஊழ்வினைகளை தீர்த்து ஒரு நல்ல ஒரு கதியை அடைவதற்கு முருகப்பெருமானே அருள் செய்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருப்புகழை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாது இசைந்து கதிகான நாரனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாள ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூர கிளை மால வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. காரணம் அதாக வந்து புவி மீதே, அதாவது நம்முடைய ஊழ்வினை காரணங்களால் வந்து இந்த புவியின் மீது பிறப்பெடுத்தோம். காலன் அணுகாது இசைந்து கதிகான, அப்படிப்பட்ட நம்மை நம்முடைய ஊழ்வினையை தீர்த்து நற்கதி பெறாமல் அதற்கு முன்பே காலன் வந்து அணுகாதவாறு நம்மை காத்து நமக்கு நல்ல கதியை காண்பதற்கு கதிகான நாரனும் வேதனும் முன்பு தெரியாத பிரம்மாவாலும் நாராயணனாலும் காண முடியாத அடியை முடியையும் காண முடியாமல் தவித்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அப்படி நாரனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே, அப்படி யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அந்த ஞான ரூபம் கொண்டு நடனம் புரிந்து என் முன்னே நீ வர வேண்டும். எதற்கு? எமக்கு நற்கதியை தருவதற்கு. ஆறமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறு இரண்டு விழியோனே சூரக்கிளை மால வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. இந்த பழமுதிர் சோலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளே, வள்ளியின் மணவாளனே, தேவயானையின் மணவாளனே, பன்னிரண்டு கரங் கண் கண்களை உடையவனே, சூரரை வென்ற கதிர்வேலனை உடையவனே, நீ எங்களுக்கு நற்கதியை தர வேண்டும். எங்களுக்கு உங்களை விட்டால் யார் இருக்கிறார்கள்? எனவே இந்த திருப்புகழை நாங்கள் உங்கள் முன்பு பாடுகின்றோம். எங்கள் பாடலை ஏற்று எங்கள் ஊழ்வினைகள் குறைப்பதற்கு எங்களுக்கு வழிகாட்டி எங்களுக்கு நற்கதியை தர வேண்டும் என்று வரக்கூடிய அற்புதமான பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். காரணம் அதாக வந்து புவி மீதே காலன் அணுகாது இசைந்து கதிகான நாரனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாள ஆறுமுகமாறு இரண்டு விழியோனே சூரகிளை மால வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே.